ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டிஎஸ் இயற்கை உரம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் எங்கள் மாடித்தோட்டம். எங்கள் மாடித்தோட்டத்தை பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு லாஸ்ட்டாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். என்னன்னு கேட்குறீங்களா? நீங்கள் பூச்செடி வாங்கி வச்சு வச்சு பூவே வரலன்னு கவலைப்படுறீங்களா? ஏன்னா நானும் அப்படி தான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒருத்தவங்க ஒரு டிப்ஸு சொன்னாங்க. அது என்னென்னா, நம்ம எலுமிச்சை பழத்தோலை சாறை பிழிஞ்சிட்டு தோலை வேஸ்ட் பண்ணி கீழே தானே போடுவோம். அப்படி போட வேண்டாம். அந்த தோலை எடுத்து வச்சு அதுலேயே ஒரு நம்ம டிப்ஸ் பண்ணலாம். நம்ம செ அதையே கொடுத்தா நம்ம செடிக்கு நிறைய பூ பூக்கும். என்னென்னா, அந்த தோலை எடுத்து சின்ன சின்ன சாறு தனியாக தோல் தனியாக இருக்கணும். இந்த தோலை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு ரெண்டு லிட்டர் பாட்டில் இல்லை ஒரு அஞ்சு லிட்டர் பாட்டில் எதுலேயோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டு ஒரு தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா ஊறட்டும். அதை குலுக்கி குலுக்கி வச்சுடுங்க. வச்சிட்ட பிறகு ரெண்டு நாள் கழித்து அந்த தண்ணி எடுத்து தோலை தனியாகவும் தண்ணி தனியாகவும் பிரித்து பக்கெட் ஃபுல்லாக ஒரு பெரிய ஒரு பத்து லிட்டர் தண்ணி பிடிச்சி அந்த தண்ணியில் இதை போட்டுருங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக இந்த தண்ணி அந்த தண்ணி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணி எடுத்து நீங்கள் உங்கள் செடிக்கு ஸ்ப்ரேவும் பண்ணலாம், இல்லை தெளிக்கவும் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் வேருக்கு தண்ணியை தண்ணி மாதிரி ஊற்றுங்க. ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டே மாதம் இல்லை ஒரே மாதத்துல நிறைய பூ பூக்கும். நீங்களே பார்ப்பீங்க, உங்களுக்கு அவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியும் உங்கள் செடி உங்கள் செடியில். ஏன்னா என் செடிக்கு அந்த மாதிரி தான் பூவே பூக்காமல் இருந்து அதை கொடுத்த பிறகு தொட்டி ஃபுல்லாக பூவாக தான் இருந்தது எனக்கு. அது அதை தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.